பல்லடத்துலேருந்துங்க ஒரு 26 கிலோமீட்டரில் சாலை புதூர் ஏரியாவில் ஒரு 4 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா சாலைப்புதூருங்க. சாலைப்புதூர்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. பெரியபட்டியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோடு கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் பூமிக்குங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் இருக்குதுங்க. நம்ம மெயின் ரோடுக்கு மேலாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஏக்கராங்க. ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து பூமி அமைச்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறு கிடையாதுங்க, போர்வெல் கிடையாதுங்க. ஒரே ஒரு 3 HP service மட்டும் பழைய சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. கிணறு வெட்டினாலோ போர் ஓட்டாலோ நல்லா தண்ணி ஆகுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி பர்பஸுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க இந்த பூமிங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேலாரமாக அமைஞ்சிருக்கிற தென்னந்தோப்புங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. இது உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. இதான் தார் ரோடுங்க. நீங்கள் அப்படியே வந்து பூமிக்குள்ளே போய்க்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க.